ஏய், என்னடா முப்பது பைசா போடுறேன்?
மூணாவது வீட்டுல முப்பது பைசா வாங்குறாங்க. உள்ள போட்டுமா இல்ல அங்கேயே போட்டுமா?
சரி சரி போ, இப்பவே இருபது பைசா நஷ்டம். டேய், என்னடா காசு போடாம போறேன்?
எங்க அப்பா நீங்க காசு வாங்க மாட்டீங்கன்னு சொன்னாரு.
உங்க அப்பா யாரு?
இன்ஸ்பெக்டர்.
போ, நம்ம வீட்டுக்கு விஐபிஸ் எல்லாம் வராங்க.
என்னங்க இது? இதெல்லாம் வீடுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, சினிமா தியேட்டர் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஏய், வியாபாரத்துல இருக்காத. என்னப்பா அவ்வளவுதானா? தெரு பசங்க வந்துட்டாங்களா? தியேட்டர்ல காலியா இருக்கு. சரி சரி.
என்னங்க இது? நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க என்னமோ பண்ணிட்டே இருக்கீங்க.
பதினெட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா. ஐயோ, இவ்வளவு கம்மியா டிக்கெட் போட்டா கட்டுப்படி ஆகுது. நாளைல இருந்து ஒரு ரூபாய் பண்ணிடுவோம். தினத்துக்கு ஐம்பது ரூபாய்னா ஆறு மாசத்துல டிவிக்கு போட்ட பணத்தை எடுத்துடலாம், உன் வயிற தோட்டையும் விட்டுடலாம். அதனால எந்த காரணத்தை மட்டும் இந்த பணத்துல மட்டும் கை வச்சிடாத.
ஐயோ, இந்த வாண்டுங்க கிட்ட எல்லாம் வசூல் பண்ணி என் வைரத்தோட மூட்டணுமா?
ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன வந்துட்டேன்
படம் போட்டு. எங்க வீட்டுல தேடுவாங்க, சீக்கிரம் போடுப்பா.
வந்துட்டேன்பா.
என்னப்பா என்ன படம் இருக்கு?
அடிமை பெண், நான் சிவப்பு மனிதன், சகலகலா வல்லவன், சின்ன வீடு, திருவிளையாடல்.
எம்ஜிஆர் படம் போடுப்பா, சிவாஜி படம் போடுங்க, ரஜினி படம் போடுப்பா, தமிழ் படம் போடுங்க, எல்லாம் சும்மா வேணாம், சின்ன வீடு படம் போடுப்பா, அதுல நம்ம விஷயம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஓய், ஆளை பாரு, ஆளாக்கு மாதிரி இருந்துகிட்டு உன் வயசுக்கு சின்ன வீடு ரொம்ப தேவைதான். வாய மூடிட்டு உட்கார்ற படவர் ராஸ்கல்.
சார், எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி, பாக்யராஜ் படம் எல்லாம் போடணும்னா ஒரு ரூபா தரணும். நீங்க கொடுத்த காசுக்கு பழைய படம் தான் போட முடியும். இப்ப திருவிளையாடல் இருக்கு பாருங்க.
திருவிளையாடல்லாம் ஒரு படமாடா?
வாய முடுங்கடா. உங்க மாதிரி பசங்க பார்க்க வேண்டிய படமே இதுதான். பக்தி படத்தை பார்த்தா திருந்துங்கடா.
பக்தி எல்லாம் நமக்கு எதுக்குடா? அந்த சரியான சாமியாரா தான் போல இருக்கு. இது படம். டேய், இங்கிலீஷ் திருவிளையாடல் சொகாவே கீதுடா. ஐயோ, அசிங்க அசிங்கமா இருக்குடி.
ஏதோ வந்துட்டு இருக்கு.
ஐயோ கர்ம கர்மம். டேய், முதல்ல நிறுத்தாத. சின்ன பசங்க எல்லாம் கூட்டி வந்து வச்சுக்கிட்டு கண்ட அந்த படத்துல போட்டு அசிங்கமா பண்ற. வெக்கமா இல்ல உனக்கு? முதல்ல எல்லாத்தையும் வெளியே அனுப்பு.
இந்தாம்மா, நாங்கெல்லாம் காசு கொடுத்தா வந்திருக்கோம், சும்மா ஒண்ணு வரல. யாரா அந்த கிழவி?
கிழவியா? யார பார்த்தா கிழவிங்கிற? அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன்.
டேய் சும்மாடா. திருவிளையாடல் சொல்லித்தான் இந்த டேப்பை கொடுத்தான். உள்ள பார்த்தா வேற என்னென்னமோ இருக்குது.
டேய், முதல்ல இந்த டிவியை நிறுத்திட்டு இதுங்களெல்லாம் வெளியில துரத்து. இல்ல நான் பத்திரகாளி ஆயிடுவேன். ஜாக்கிரதை.
இப்பெல்லாம் இப்படித்தாங்க, டேப் மேல திருவிளையாடல்னு பேர் இருக்கும், உள்ள வேற ஏதாவது படம் இருக்கும். இந்த பசங்களை வச்சுட்டு நீங்க இதெல்லாம் போடலாமா? பேசாம வேற ஏதாவது படம் போடுங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒரு ரூபாய் எடுக்குன்னு வச்சிருக்கேன். இப்ப போட்டா கமர்ஷியலா ஹெவி லாஸ் ஆயிடும். பசங்க நான் சமாளிச்சுக்கிறேன். தம்பிங்களா, இந்த படம் ஒரு மாதிரியா இருக்கு, வேற நல்ல பழைய படம் போட்டுமா?
இந்த படத்தை போட முடியாதுப்பா.
திருப்பி கொடுப்பா.
அடிச்சு பல்லுக்கெல்லாம் கழிப்பிடுவேன். மூணு டீல் பார்த்தா உட்காரா.
இதுதான் அப்ப நான் சொன்னேன், மூணாவது டிவி பார்க்க போலான்னு. இன்னும் இந்த வீட்டு பக்கமா கூட வாங்க போலாம்.
போங்கடா போங்கடா. உங்களை மாதிரி எத்தனை பசங்களை பார்த்திருப்பேன். நீங்க இல்லைன்னா பக்கத்துல பசங்க கூட்டியாவது படத்தை காட்டி போறேன். வேணும், கோயம்புத்தூர்ல வாங்கின கராத்தே பெல்ட்டுக்கு இப்பதான் நான் வேலை வந்திருக்கு. இந்த பயல்களை என்ன செய்யறேன்னு பாரு.
கத்திக்கு கத்தி எடுத்தா காயம் தண்டப்படும். என் புத்தியை யூஸ் பண்ணி இப்ப என்ன செய்யறேன் பாரு. நானு
புதிய பாட்டில வச்சிருக்க.
இவன் தான் சேகர். உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளே மறந்துடுவேனா? நம்ம வீட்டுக்காரிக்கு சோறு தண்ணி கொடுத்த தங்கமான புள்ளியாச்சே.
நம்ம வீட்டுக்காரியா? உலக எனக்கு என்ன சம்பந்தம் இதுல? இவன் வீட்டுக்காரியா? அங்கதான் பிரச்சனையா இருக்குது.
இதா பார், இதான் இதான் வேணாங்கிறது. தமாஷ் பண்ண எனக்கு கெட்ட கோபம் வரும்.
அமைதி அமைதி அமைதி. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. அவன் ஏதோ தெரியாம ஆத்திரத்துல பேசிவிட்டான். நாம அவனுக்கு புத்தி சொல்றேன். வாடா வாடா, பெரிய மனுஷன் சொல்றாங்க, விளையாடுறீ. வாடா, கௌரவமானவங்க எல்லாரும். அறிவு கெட்டவனே, அத்தனை பேர் அறிவாளோட நிக்கிறாங்க, அவங்கள போய் எதிர்க்கிறேன்றிய கொத்தி கிளறி ஊர்கா போட்டுருவானுங்க.
அதுக்காக சுமதி அம்மா வீட்டுக்கு போக சொல்றியா?
நீ ஒண்ணும் முழுசா என் மூளையை நம்பல. இப்ப என்ன செய்ய போறேன் பாரு. நானு வண்டியில ஏறி உட்காரு, வண்டி திருப்பி வைக்க சொல்லு.
டிரைவர் வண்டி திருப்பு.
அண்ணாத்தே, ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் சமாதானமா பேசலாமா?
இப்ப என்னங்கிற நீ?
ஒண்ணும் இல்ல, அந்த பையன் இருக்கானே ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிருக்கான். மாப்பிள்ளையா உட்காரணும்னு நினைச்சான், முடியலன்னு ஆயிருச்சு. துணை மாப்பிள்ளையாவது உங்க கூட உட்கார்ந்துட்டு போறேன்றான்.
ஆ, இப்ப சொன்னியே இது நல்லா இருக்குது. என்னப்பா துணை மாப்பிள்ளையா குந்த வச்சுக்கலாமா?
மச்சான் இருக்கும்போது அவனெல்லாம் எதுக்கு அண்ணாத்த?
பாவண்டா அவன் ரொம்ப நேரம் அந்த பிள்ளைக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்தி பத்திரமா வச்சிருந்துருக்கான். மாப்பிள்ளையா தான் ஆக முடியல, துணை மாப்பிள்ளையா குந்திக்கிட்டு போறான்.
கரெக்டுமா, நீயே வந்து அவனுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லி தர தர நாய்க்குட்டி இஸ்துக்குன்னு ஒரு மாதிரி இஸ்துக்குன்னு வந்துடுறேன்.
அண்ணாத்த, அந்த முட்டைக்கண்ணை பார்த்தா ஏமாத்து பேர் வழி மாதிரி இருக்கு. எதுக்கு நானும் கூட வரேன்?
கைத, நான் என்ன மாங்கா மறையனா அந்த சொத்த பசங்களை பார்த்து ஏமாறுறதுக்கு?
அண்ணா வாங்க வாங்க, எப்படி குந்திக்கிறான் பாருங்க.
என்ன நைனா துணை மாப்பிள்ளை ஆகணும் அவ்வளவுதானே, ஆக்கி விடுறேன். இதுக்கு போய் பொம்பளை புள்ள மாதிரி முடிக்கின்னு குதிக்கிறிய வானைனா.
அறிவு இருக்கா உனக்கு? அதுக்கு இல்ல, கவலையா உட்கார்ந்து இருக்கான். பக்கத்துல உட்கார்ந்து ரெண்டு வார்த்தை ஆறுதலா சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே.
அவ்வளவுதானே. இந்த பாருனா, நீ துணை மாப்பிள்ளை ஆகணும், அதுக்கு போய் எதுக்கு நீ கவலைப்படுற? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்னடா அண்ணாத்த அவங்களோட வண்டியில போயிட்டு இருக்காரு?
ஏய், வாத்தியார் எதை செஞ்சாலும் ஐடியாவோட தான் செய்வாரு. பொறுத்திருந்து வேடிக்கையை பாரு.
ஏய், ஏன் சிரிக்கிற? என்ன சொல்லுங்க?
இன்னும் நம்ம மூளையை நீ சரியா புரிஞ்சுக்கல. மாப்பிள்ளை எங்க இழுத்துக்கிட்டு வந்துட்டுனே, கல்யாணம் அங்க எப்படி நடக்கும்? பைத்தியம், நீ ஏடா சிரிக்கிற?
என்ன தள்ளின்னு வந்துட்டா கல்யாணம் நின்னுடுமா? அதான் கிடையாது. நான் போனேன்னா கூட அங்க என் தம்பி தாலி கட்டுவானே.
ஏய்யா, குடும்பம் தான் நடத்துறீங்களா இல்ல முனிசிபாலிட்டி நடத்துறீங்களா? ஐயா
டிரைவர் வண்டி நிறுத்துப்பா. வேணும் கொஞ்சம் போட்டு நல்லா இரிக்கவனே. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
இறங்குடா தடியா வாடா முனிசிபாலிட்டி.
போடா போடா. வேணும், வழியில எங்க போலீஸ் ஸ்டேஷன் கண்டாலும் என்ன ஹேண்ட் ஓவர் பண்ணிடு. நான் அங்க போய் கல்யாணம் தடுத்து நிறுத்துறேன்.
சார் சார் இந்தாங்க, இப்ப ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான். இந்த கயத்துல அவனை கட்டி போடுங்க சார். நீங்க இந்த அளவுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
அறிவாள் சுத்தி இதுக்கெல்லாம் எனக்கு சம்பந்தமே இல்ல.
முடிங்க சார்.
சரி கொடு.
யோ, முன்ன பின்ன கட்டி பிடிச்சிருக்கியா?
கை நடுக்கத்தை பார்த்தா தெரியல உனக்கு.
உன்னால என்ன என்ன பண்ண முடியும்?
நடுக்கத்திலே வச்சு போடுவேன், அப்புறம் என் மேல கொலை கேஸ் கூட வராது.
என்ன பாரு, என்ன இங்க கலாட்டா?
சார்
சார், இவன் முகமுடி கொலைக்காரன் சார். கல்யாண கோலத்துல என்ன கடத்திக்கிட்டு வந்து என் வாட்சியெல்லாம் பிடிக்கிறான் சார்.
கான்ஸ்டபிள் அரசியல்.
ஏங்க முகூர்த்த நேரம் முடிய போறது, இன்னும் மாப்பிள்ளைய காணோம். இப்ப என்ன பண்றது? ஐயரே, அண்ணாத்த வரல பரவாயில்ல, நான் இருக்கிற தாலி கட்ட. டேய், அவரை போய் தள்ளிட்டு வரேன்.
தள்ளிக்கிட்டா தூக்கிட்டே வந்துடுறேன். சுமதி, உனக்கு ஒண்ணாகலையே?
எனக்கு ஒண்ணும் ஆகலைங்க, வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஒரு நிமிஷம் தான். இனிமே நாம போய் மாலை வாங்கி மண்டபம் தோரணம் எல்லாம் கட்ட ஏகப்பட்ட செலவாகும். எல்லாம் இங்க ரெடியா இருக்கு. இதா மாலையும் கழுத்துமா பொண்ணு கூட ரெடியா இருக்கு. இங்கே தாலி கட்டிருந்தா
அல்பம் அல்பம் கல்யாணத்துல கூட கஞ்சித்தனம். சரி வா,
ஆஹ் முகூர்த்தம் போயிடும். அதுக்காக தான் சொன்னேன்.
சரி வா. நாடா இது கல்யாணம், மேலக்காரரையும் காணோம், ஐயரையும் காணோம்.
நீ இருக்கும் போது ஐயர் தனியா இருக்கு, உட்கார்ந்து ஏதாவது உணவேன்.
சரி வா, நானும் ஐயரா? சரி வா, பண்ணி போடுறேன். இந்த மாலை ரெடி.
கொண்டா
தாலியடே.
தாலி. ஐயோ, தாலி கிழமை
ஐயோ
இங்க இருக்கு.
ஆரம்பிக்கட்டுமா? மாங்கல்யம். அட்சதை போடுறதுக்கு ஆள் இல்லையே.
ஐயோ,
சரி விடு. டாக்ஸி டிரைவர், டிரைவர் சீக்கிரமா.
இதோ வரேன் சார்.
மந்திரம் சொல்றதுக்கு மேல நான் ரெடி ஆகிட்டுமா?
சார்,
ஆ, இந்த டிரைவர், புள்ள வீட்டுக்காரன் பொண்ணு வீட்டுக்காரன் எல்லாம் இப்ப நீதான் போடு அக்ஷதை.
கட்டுதாலியே மாங்கல்யம் தந்துனா நேனா மம ஜீவன ஹேதுனா. அதுக்கு மேல மந்திரம் தெரியாது. கல்யாணம் பண்ணி மாட்டிக்கொண்டால்.